கடைக்காரவங்களுமே இப்போது காஸ்ட்லியான புடவையாக காமிச்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. பிஜுவுமே ஒரு ஒரு புடவையாக காமிச்சிட்டு இருக்கிறாரு. எனக்கு இதுவும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க ஸ்ருதி. கடைசியாக 2 புடவை எடுக்கிறாரு. இது கல்யாணத்துக்கு, இது ரிசப்ஷனுக்கு அப்படின்னு சொல்கிறாரு பிஜு. நீ புடவை கட்டினா நான் தானே பார்க்க போகிறேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு பிஜு சொல்கிறாரு. பில் போட்டு வா, நான் மென் செக்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே போய் பிஜு ஒரு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி போட்டிருக்கிறாரு. கீழே ஏதாவது பேண்ட் இருக்குதா அப்படின்னு உட்காந்து பார்க்குறாரு. அந்த டைமில் கரெக்டாக ரவி என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் கையில் இருக்கிற ஹேண்ட் கர்ச்சீஃபை கிழிக்கிறாரு. பிஜுக்கு பேண்ட்டு தான் கிழிஞ்சு போச்சோ அப்படின்னு டவுட் வருது. மறுபடியும் ரவி அதே மாதிரியே பண்ணுறாரு. என்ன ப்ரோ உங்கள் பேண்ட் கிழிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறாரு ரவி. பிராண்டட் பேண்ட் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பிஜு. இதுவாக இருந்தால் என்ன, இப்படியேவா போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற துண்டு எடுத்து கட்டி விடுறாரு. நான் என்னோட ஃபியான்ஸை கூட வந்திருக்கிறேன், ஒரே சங்கடமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பிஜு. அந்த டைமில் கரெக்டாக ஸ்ருதியுமே வந்துடுறாங்க. உனக்கு ட்ரெஸ் நான் செலக்ட் பண்ணேன்ல, எனக்கு நீ செலக்ட் பண்ண, நான் போய் கோர்ட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து போயிடுறாரு. ஸ்ருதி ரவிட்ட சொல்கிறாங்க, நீ வரமாட்டேன்னு நினச்சேன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் கோலை கிடையாது, இப்போதைக்கு இந்த கல்யாணம் வேணான்னு தான் நான் டிசைட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. பார்த்தேன் இல்லை, கல்யாணத்துக்கு பர்ச்சேஸ் வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் உன்னோட சுச்சுவேஷனே எனக்கு புரியுது, இவனை மாதிரி ஒருத்தனுக்கு அவனை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்னு கேட்குறாரு ரவி. இவன் மட்டும்தான் ஜோக்கர் மாதிரி இருப்பான், ஆனால் அவங்க வீட்டில் எல்லாருமே ரொம்ப டேஞ்சரஸான ஆட்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இவனை கல்யாணம் பண்ணேன்னா என்னோட வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நீ என்ன சொல்கிறியோ நான் பண்ணுறேன் ஸ்ருதி அப்படின்னு சொல்கிறாரு ரவி. நீங்கள் வந்ததே போதும், நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. அடுத்ததா முத்து வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. மனோஜ் விஜயாட்ட ஒரு 500 ரூபாய் இருந்தால் கொடுமா அப்படின்னு கேட்குறாரு. இன்டர்வியூக்கு போகணுமா, காரில் போனாதாம்மா நல்லா இருக்கும், ஆட்டோவில் போனாலாம் ரொம்ப டயர்டாயிருமா அப்படின்னு சொல்கிறாரு. என்கிட்ட எங்கடா பணம் இருக்குது, இருந்த பணத்தெல்லாம் அந்த வட்டி பணத்துக்கு கட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உங்கள் அப்பா தான் பென்ஷன் பணம் வாங்கி வச்சிருப்பாரு, அவர்கிட்ட போய் கேளுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை முத்துட்டே நான் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, எனக்கு 500 ரூபாய்க்கு சில்லறை கொடுடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. முத்துவுமே சில்லறை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா அந்த நோட்டை பார்த்துட்டு என்னடா இதில் ஏதோ படம் வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. ஆமாப்பா, எவனோ ஆர்டின் போட்டு அம்புக்குறிலாம் விட்டுருக்குறான் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. I love மைனான் வேற எழுதியிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி இல்லாமல் ரூபா நோட்டில் எழுதுவாங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆமாம் மாமா, எங்கள் கடைக்கு வர பணத்தில் நான் பார்த்துருக்கிறேன், சில நேரம் அதில் கவிதை கூட எழுதியிருப்பாங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அந்த காலத்தில் நீங்கள் லவ் லெட்டர்லாம் எழுதியிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி இவன் ரூபா நோட்டையே லெட்டராக யூஸ் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. எனக்கு என்ன தெரியும், நான் எங்கே எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அப்படி எழுதியிருந்தீங்கன்னா தப்பிச்சிருப்பீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதை கேட்ட உடனே மீனா சிரிக்கிறாங்க. விஜயா மீனா பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த லவ் செட் ஆகலைன்னா ரூபா நோட்டை மாத்துற மாதிரி மாற்றிட்டு போயிடலாம்லப்பா, அந்த மாதிரி தான் இந்த காலத்து லவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. மீனா உடனே முறைக்கிறாங்க. ஒரு சில பேர் உண்மையாகவும் லவ் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு முத்து.
மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அடுத்ததா மனோஜ் இப்போ அண்ணாமலைகிட்ட வந்து எனக்கு 500 ரூபாய்க்கு சில்லறை வேணும்ப்பா அப்படின்னு கேட்குறாரு. நீ என்ன வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. நான் தான் வேலைக்கு போகிறேன் இல்லைப்பா, ஷோரூமில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். அப்பா நீ இன்னும் வேலைக்கு கிளம்பலையான்னு கேட்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. என்கிட்டையும் சில்லறை இல்லைன்னு தான் முத்துட்ட சில்லறை வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. ஆட்டோக்கு உங்களுக்கு 200 ரூபா போதும் இல்லை, 300 ரூபா கொடுங்க அவன்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. 300 ரூபாயை வாங்கிட்டு மனோஜ் அங்கேருந்து போகிறாரு. என்னடா 500 ரூபா கொடுக்கவே இல்லை, 300 ரூபாய் வாங்கிட்டு கிளம்பி போகிற அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. நீங்கள் என்ன பாக்கி 200 ரூபா அவனுக்கு கொடுக்கணும்ல, கொடுத்ததுக்கப்புறம் அவன் கொடுத்துப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. என்கிட்ட மட்டும் பணத்தில் கரெக்டாக இருங்க, ஆனால் அந்த வட்டிக்காரன்ட்ட மட்டும் கையை கட்டிட்டு போய் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. மனோஜ் இப்போ அவர் வழக்கமாக போகிற பார்க்குக்கு போகிறாரு. இதுக்கிடையில மனோஜ் கூட ரெகுலராக பார்க்கில் உட்கார்ற ஒருத்தர் இப்போ முத்துவோட வண்டியில் வந்துட்டு இருக்கிறாரு. ஃபோனில் அவரோட ஒய்ஃப்டே பேசிட்டு இருக்கிறாரு. என்னோட ஆஃபீஸ் 7th ஃப்ளோர்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. பார்க் பக்கத்தில் வந்த உடனே வண்டி எங்கே நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்றாரு. கார்ல வந்தவர் எவ்வளோப்பா ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. முத்து 300 ரூபா ஆச்சுங்க அப்படின்னு சொல்றாரு. 500 ரூபா கொடுக்குறாரு அவர். என்கிட்ட சேஞ்ச் இல்லைங்க, யார்கிட்டயாவது மாத்திட்டு வந்து கொடுங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. அவர் உள்ள போய் மனோஜ்கிட்ட போய் அந்த 300 ரூபாயை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இந்த ரூபா நோட்டு அப்பாட்ட இருந்துல நான் வாங்கினேன் அப்படின்னு யோசிக்கிறாரு முத்து. அப்பா ஒருவேளை அந்த மைனாவை பார்க்கறதுக்கு பார்க்குக்கு வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கில் பார்க்கறதுக்காக வராரு முத்து. முத்துவை பார்க்கில் பார்த்த உடனே மனோஜ் ஷாக் ஆயிடுறாரு. இவன் எதுக்கு இங்கே வரா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கண்ணில் படாத மாதிரி மறைஞ்சிக்கிறாரு. முத்துவுமே அவரோட அப்பா பார்க்கில் இருக்கிறாரா அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கிறாரு. இங்கிருந்து போற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுமே மறைஞ்சிட்டே இருக்கிறாரு. அங்கே பிச்சைக்காரங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட போர்வையை எடுத்து போர்த்திட்டு உட்காந்துக்கிறாரு மனோஜ். அங்கே இருக்கிற பிச்சைக்காரர் ஏதாவது தர்மம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு முத்துட்ட. நாங்கள் 2 பேர் இருக்கிறோம், பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க தான் இருக்கிறீங்க, கூட இருக்கிறவரெல்லாம் வாய் திறந்து கேட்க மாட்டாரா அப்படின்னு முத்து சொல்றாரு. பாவம் ஏதோ பெரிய வியாதி போல முழுசா மூடிட்டு உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு முத்து. தட்டுல 5 ரூபாய் போட்டுட்டு போறாரு முத்து. முத்து இப்போ கார் எடுத்துட்டு அங்கிருந்து போறாரு. மனோஜ் புலம்புறாரு, கடைசியா இவன்ட்ட இப்படி 5 ரூபா பிச்சை வாங்குற நிலைமை ஆகி போச்சே அப்படின்னு புலம்புறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. serial அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.